எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவின் நிறைவாக முப்படைகள் பாசறை திருப்பும் நிகழ்ச்சி டெல்லி விஜய் சதுக்கத்தில் நடைபெற்றது. குடியரசு தினம் முடிந்த மூன்றாவது நாளில் பாசறை திருப்புவது வழக்கமாகும். அதன்படி இராணுவத்தின் பல்வேறு பிரிவுகள் பாசறை திரும்பும் மெல்லிசை நிகழ்வின் போது இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். டெல்லி விஜய் சவுக் பகுதியில் நடைபெற்ற மெல்லிசை நிகழ்வில் இராணுவ இசைக்குழுவினரின் இசைக்கருவிகள் முழங்க தரைப்படை, விமானப்படை மற்றும் கடற்படை வீரர்கள் பாசறைக்கு திரும்பினர். இந்த நிகழ்ச்சியில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் modi, மத்திய பாதுகாப்புத்துறை ராஜ்நாத் சிங், மத்திய அமைச்சர்கள், மூத்த அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட சிறப்பு பார்வையாளர்கள் ஆகியோர் பங்கேற்றனர்.